ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam டாக்டர் கே ராம். இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு விஷுவ பஷு வருடம் தை மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. இரவு ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு பின்பு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ரேவதி. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினோரு நிமிடங்களுக்கு பின்பு அசுபதி. பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை மூன்று மணி முப்பது நிமிடத்திலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. தின தேவதையின் கணிதப்படியும் திதி தேவதையின் பிரசன்னப்படியும் நம்பிக்கையோடு செயல்படுகிற எல்லோருக்குமே நாள் முழுதும் நல்ல நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை, யம கண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம், உத்திரம். கரி நாளாகவும் ரத சப்தமி தினமாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஏழு, விதி எண் ஒன்பது. ராசி நட்சத்திரம் தெரியாதவங்க உங்களுடைய பிறந்த தேதிக்கான பிரபஞ்ச சாஸ்திரப்படி ஏழாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் ஒன்பதாம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் எடுத்த காரியத்தில் தொடுத்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இல்லத்தில் வளர்ச்சிகள் பெருகும். பொதுவாகவே லாபஸ்தானாதிபதியும் ஜீவனஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால கை நிறைய காசு பண லாபங்கள் சேரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யாரோடு சத்தம் போட்டாலும் ஊரோடு ஒத்து வாழ்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க நவதானிய கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் என். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏமாற்றமில்லாத மாற்றங்கள் கிடைக்கும். உடல் ரீதியான தொந்தரவுகள் ஓரளவு குறையும். பாக்கிய ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையில் பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பாசத்தோடு பழகவும் ரோஷத்தோடு வாழவும் பழகி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க தாய் மூகாம்பிகா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் எம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். பிடிவாத போக்குகள் மாறும். ராசி அதிபதி புதன் பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நீண்ட நாள் கலையுலக ஆசை நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேஷம் போட்டு மோசம் செய்பவர்களை நாசுக்காக தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க கலியுக வரதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். விருப்பப்பட்ட திருப்பங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். மனோகாரகன் சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துணையாக வந்து துரோகம் செய்பவர்களை சரியாக புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க தாட்சாயினி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஐ கே. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியும் மரியாதையும் பெருகும். மகிழ்ச்சியான சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். ராசி அதிபதி சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால காரிய வெற்றி கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சராசரி மனிதனுக்கு சட்டமும் சம்பாத்தியமே இல்லாதவனுக்கு பட்டமும் பயன் தாராது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க முக்குருணி விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரயாணத்தின் மூலமாக பிரபல்யம் கிடைக்கும். மாமன் மச்சான் வகையில் இருக்கக்கூடிய மனச்சங்கடங்கள் விலகும். ராகு பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஏக காலத்திலும் வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழுது புலம்புபவருக்கு பொழுது போகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க கற்பகலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I V.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam டாக்டர் கே ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்,
இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம்
குலதெய்வ விருட்சம்.
யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கும். லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உதவியே இல்லாமல் பதவிகள் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கான மதிப்பு மரியாதை பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிறைகுடம் எப்போதும் தழும்பாது, நீதி ஒருபோதும் மாறாது என்பதை அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க உலகளந்த பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹச் டி. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் விலகும். ருண ரோக சத்துரு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால எதிரிகள் உதிரியாக கூடிய நாளாகவும், ஒரு சில எதிர்ப்புகள் மூலமாக உங்களுக்கான சிறப்புகள் மிகுதியாக கூடிய நாளாகவும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆரோக்கியமான எண்ணங்களையும் ஆன்மீகமான சிந்தனைகளையும் வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சேர்ந்தவங்க வம்சாவளி தெய்வமாகிய குல தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி ஆர். தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அத்தியாவசிய தேவைகளும் அடிப்படை தேவைகளும் பூர்த்தியாகுது அப்படிங்கிறதுக்கு மேலே ஆடம்பர தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெற்ற பிள்ளையே கைவிட்டாலும் கற்ற கல்வி கை கொடுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க இந்திர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் கியூ. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரார்த்தனைகள் நிறைவேறும். ஜென்ம ராசியிலேயே புதன் பகவான் சுக்கிர பகவான் இணைந்து புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறதுனால வாழ்க்கை சக்கரம் மிகப்பெரிய நன்மையாகவே உருளும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு மட்டுமே உடற்பயிற்சியை விட உன்னதமானது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சேர்ந்தவங்க விபூதி விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ ஏ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பிரபல்யங்கள் உதயமாகும். கையிருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கனமான தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால புத்தர பாக்கியம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஓம் விருஷபத் வஜாய வித்மகே என்ற மந்திரத்தை உச்சரிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சேர்ந்தவங்க அதி தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் கரு நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் அதிகரிக்கும். சகாயமான உதவிகள் கிடைக்கக்கூடிய சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பிரச்சனை செய்யும் மனுஷர்களுக்கு அர்ச்சனை உதவாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க காரணீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி ஏ. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தினம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவ நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam டாக்டர் கே ராம்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam டாக்டர் கே ராம் அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.